வணக்கம் நண்பர்களே. முழங்கால் மூட்டு வலியோட வரவங்களுக்கு சில பேர்த்த நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப அந்த வலியோட சேர்த்து அந்த மூட்டு நல்லா வீங்கி இருக்கும், நல்லா அந்த நீர்க்கோத்துருக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நல்லா வீக்கம் இருக்கும். ஸோ அந்த வீக்கத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். கொஞ்சம் மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு அந்த லூஸ் பாடிஸ்ன்னு சொல்லுவோம், தேய்மானத்தினால வரக்கூடிய அந்த ஆஸ்டியோஃபைட்ஸ்னால அங்கே கொஞ்சம் அந்த எலும்பு ஃபார்ம் ஆகிக்கும். ஸோ அதனால அந்த வீக்கம் இருக்கலாம். இல்லை ஏதாவது சரவாங்கி அந்த மாதிரி ஏதாவது மூட்டு வாதம் இருந்தாலும் இந்த வீக்கம் இருக்கலாம். அந்த கீழ் வாதம் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். இல்லை அதிகம் யூஸ் பண்ணுறவங்க அந்த கான்ட்ரோமலேசியா பட்றான்னு சொல்லுவோம். ஸோ அதிகம் அந்த மூட்டை யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். இல்லை பர்சாங்கிறது எந்த ஒரு மூட்டு ஜாயிண்ட் கிட்ட அங்கங்கே பர்சா இருக்கும். ஸோ முழங்கால் மூட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 பர்சா இருக்கு. ஸோ அதில் அந்த மூட்டை சுற்றி, ஸோ அதில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த மாதிரி மூட்டு வீக்கம் வரலாம். இல்லை இப்போ ரீசெண்டாக ஏதாவது டைஃபாய்டு ஃபீவர், இல்லை வைரல் ஃபீவர், இல்லை சிக்கன் குனியா காய்ச்சல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து அதனால் ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம், அதனால் கூட இந்த மாதிரி ஒரு வீக்கம் வரலாம். இல்லை செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ், உள்ள வந்து செப்டிக் ஆகி சீல் பிடிச்சிருந்தா கூட இந்த மாதிரி வீக்கம் வரலாம். இல்லை ஏதாவது டிபி டியூபர்குலோசிஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். ஏதாவது அடிபட்டு இருந்தால் கூட உள்ள ஜவ் அடியோ இல்லை எலும்பு சின்ன கிராக் அந்த மாதிரி இருந்தால் கூட நல்லா ரத்தம் கட்டி அந்த மாதிரி வீக்கம் வரலாம். ஸோ அது எந்த வீக்கம் அப்படின்னு எப்படி நம்ம செக் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிளினிக்கலாக பார்ப்போம். கிளினிக்கலான யூஸ்வலாக எவ்வளோ வீக்கம் இருக்குது, நார்மலாக வந்து ஒரு 4 to 6 ml of synovial fluid வந்து மூட்டில் இருக்கும். ஸோ அதோட அதிகமாக எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அது போக நம்ம பேசிக்காக ஒரு பிளட் டெஸ்ட் பார்க்கலாம். பிளட் டெஸ்ட் பார்க்குறப்ப ஏதாவது சரவாங்கி ரொமட்டாய்ட் ஃபேக்டர் ஏதாவது அதிகமாக இருக்கா, இல்லை வந்து யூரிக் ஆசிட் அந்த மூட்டு வாதம் கீழ் வாதம் சொல்லுவோம் அது ஏதாவது இருக்கா, இல்லை ரீசெண்ட் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்திருக்கா, இல்லை செப்டிக் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணாவே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ரே பேசிக்காக எந்த அளவுக்கு தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் அந்த மூட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன ஊசி மாதிரி போட்டு அந்த நீரை எடுத்து சைனோவியல் ஃப்ளூயிட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூட்டு நீரை எடுத்து நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அது வந்து கலர் எப்படி இருக்குது, நார்மல் ஃப்ளூயிட் வந்து இந்த ஸ்ட்ரா கலர் வைக்க புல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கலர் இருக்கும். ஸோ அதில் வந்து ஏதாவது ரொம்ப கெட்டியாக இருக்குது, இல்லை பஸ் இருக்குது, அந்த இருந்தால் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அதை நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அதில் ஏதாவது வந்து கவுண்ட்ஸ் அதிகமாக இருக்குதா, இல்லை யூரிக் ஆசிட் அந்த கவுட்டி ஆர்த்தி சொல்லுவோம் அதில் ஏதாவது அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளூயிடை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது அடிபட்டு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அந்த ஃப்ளூயிட் எடுக்கும்போதே ஃபுல்லாக அந்த ரத்தம் தான் உள்ள இருக்கும். அந்த ஃப்ளூயிடுக்கு பதிலாக ஃபுல்லாக ரத்தம் உள்ள இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிபட்டு இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு உண்டான நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஸ்கேன் பண்ணி எந்த ஜவ் விட்டு இருக்குது, இல்லை ஏதாவது எலும்புல மயில கிராக் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு உண்டான நம்ம டெஸ்ட் பண்ணி பரிசோதனை பண்ணிட்டு ஸோ அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணோம் அப்படின்னா அந்த வீக்கம் எதனால வச்சு சொல்லி பார்த்து சரி பண்ணிக்கலாம்.